வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு பேரறிவு என்பது இறை நிலையை குறிக்கின்ற ஒரு சொல். சிற்றறிவு என்பது மனிதனுடைய நிலை. அதனால் அவன் அடிக்கடி பற்றறிவில் சிக்கி புலனின்பங்கள், புறக்கவர்ச்சிகள், புகழ் மயக்கங்கள், பதவி ஆசை, பொருள் பற்று, மக்கள் பற்று என்று புலனின்பங்களிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் கவிஞர் வாலி அவர்கள் ஒரு கவியை எழுதியிருப்பார்கள். அதாவது மேல்நிலையில், அதாவது இறைநிலை அளவுக்கு மனம் விரிந்து செல்லும் போது அவன் பேரறிவாகவே விளங்கிவிடுகிறான். அவனே சிற்றின்பங்களில் ஈடுபடுகின்ற போது சிற்றறிவாக, அதாவது அங்கே இருந்தால் பேரறிவு, இங்கே இருந்தால் சிற்றறிவு, அறிவிலே பேதம் வந்துவிடுகிறது என்று அந்த பேதத்தினால் அவன் மற்றவர்களை மதிப்பதில்லை, அத்தரம் தாத்தி நினைப்பது என்றெல்லாம் அவனுக்கு குணாதிசயங்களாக அமைந்துவிடுகிறது. அப்போது நண்பன் யார், பகைவன் யார் என்பதெல்லாம் உணர மறுக்கிறான். கொடுக்கிறவனை உயர்வாக நினைக்கிறான், இல்லாதவனை தாழ்வாக நினைக்கிறான். இப்படியே விட்டால் சமுதாயம் என்னாகும் என்று வேதனையில் அந்த கவியை எழுதியிருப்பார்கள் கவிஞர் வாலி அவர்கள். கடவுள் தந்த பாடம் இங்கு காணும் துன்பம் யாவும், என்ன மனமோ என்ன குணமோ இந்த மனிதன் கொண்ட கோலம், மனிதன் கொண்ட கோலம். பொருளேதுமின்றி கருவாக வைத்து உருவாக்கி விட்டு விட்டான். அறிவென்ற ஒன்றை மரியாதையின்றி இடம் மாற்றி வைத்து விட்டான். கடவுள் தந்த பாடம் இங்கு காணும் துன்பம் யாவும், என்ன மனமோ என்ன குணமோ இந்த மனிதன் கொண்ட கோலம், மனிதன் கொண்ட கோலம்.
நண்பர்கள் பகைவர்கள் யாரென்றும் நல்லவர் கெட்டவர் யாரென்றும் பழகும் போதும் தெரிவதில்லை பாழாய்ப் போன இந்த பூமியிலே. முகத்துக்கு நேரே சிரிப்பவர் கண்கள் முதுகுக்கு பின்னால் சீரும். முகஸ்துதி பேசும் வளையும் குழையும் காரியமானதும் மாறும், காரியமானதும் மாறும். கடவுள் தந்த பாடம் இங்கு காணும் துன்பம் யாவும் என்ன மனமோ என்ன குணமோ இந்த மனிதன் கொண்ட கோலம், மனிதன் கொண்ட கோலம். கொடுப்பவன் தானே மேல் ஜாதி, கொடுக்காதவனே கீழ் ஜாதி. கொடுத்தவன் பேரால் ஜாதி வைத்தான் பாழாய்ப்போன இந்த பூமியிலே. நடப்பது யாவும் விதிப்படி என்றால் வேதனை எப்படி தீரும்? உடைப்பதை உடைத்து வளர்ப்பதை வளர்த்தால் உலகம் உருப்படியாகும், உலகம் உருப்படியாகும். வாழ்க வளமுடன். இன்று பிறந்தநாள் திருமண நாள் காணும் அன்பர்கள் நண்பர்கள் மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் ஒரு துணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். பள்ளியில் பயிலும் மாணவர்கள், கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகள் அனைவரும் நல்ல முறையில் கல்வியை கற்று சிறந்த முறையில் தேர்வெழுதி நிறைய மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். உடல்நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல்நலம் பெற வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் சுக்கமுமாக இருந்து துணை புரிய வேண்டி வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.